எனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எந்த ஊருக்கு சென்றாலும் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். செய்கிறோம் செய்கிறோம் வேகமாக தலையாட்டுவாங்க, செய்ய மாட்டான், செய்யவே மாட்டான். ஆக செய்ய வேண்டும். அடுத்தபடியாக இந்த தாவா செய்வதற்கான பயிற்சிகளையும் நம்முடைய இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நாம் அளிக்க வேண்டும். அடுத்தபடியாக இலக்கியவாதிகளுக்கு நாம் விடுக்கிற வேண்டுகோள், நல்ல புத்தகங்களை தயாரித்து தாருங்கள். இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவதற்கான நல்ல புத்தகங்கள் தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டு சூழலை மனதிலே வைத்துக் கொண்டு எழுதப்பட்ட புத்தகங்கள். எப்படி ஒரு அடியார் சில புத்தகங்களை நமக்கு கொடுத்து கொடுத்தாரோ அது இன்று தாவா பணிக்கு எந்த வகையிலே சிறப்பாக பயன்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அது போன்ற இஸ்லாமிய அறிஞர்கள், இலக்கியவாதிகள் அழகிய தமிழில், கவர்ச்சிகரமான தமிழில் ஆத்து யாக்கி ஆத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே வைக்கிறேன். ஆக தாவாவை நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். இன் யுரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத், உங்களால் முடிந்த அளவு நீங்கள் சீர்திருத்தம் செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள், இடைவிடாமல் செய்யுங்கள், அழகாக செய்யுங்கள். செய்தால் நிச்சயமாக இறைவனுடைய அருள் நமக்கு கிட்டும். ஆக அந்த முயற்சியிலே சகோதரர் ஃபெரோஸ்கான் அவர் எடுத்த இந்த முயற்சி சிறப்புக்குரியது, பாராட்டுக்குரியது. அனைவரும் இதனை படித்து பயன்பெற வேண்டும், மற்றவர்களுக்கும் இதனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். DR அவர்கள் சொன்னது போல ஒரு முறை தாஜ்மஹால் நான் போயிருக்கும்போது அங்கே உள்ள கைடு அந்த ஒரு வெள்ளைக்காரருக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். அந்த செவத்தில் இருந்த குர்ஆன் வரிகளை பார்த்து இது முஸ்லீம் வேதத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நான் இடைமறித்து சொன்னேன், முஸ்லீம் வேதம்னு உனக்கு யாரு சொன்னது? அப்ப அல்லாஹ்வே குர்ஆன் சொல்றான்ல முதல் இன்னாசுன்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு வழிகாட்டின்னு சொல்லும் போது மதரசாவில் நிறைய இடத்துல போய் கேள்வி கேட்பேன் பிள்ளைகள்கிட்ட கலந்துக்கிட்டு, இந்த குர்ஆன் யாருக்காண்டி அனுப்பப்பட்டது, என்ன மெசேஜ் இருக்குன்னு சுருக்கமாக கேட்டால் பெரும்பாலும் பிள்ளை முழிப்பாங்க. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, முஸ்லீம் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு. முஸ்லீம் வேதம்னு சொல்லி குர்ஆன்ல இல்லவே இல்லை செய்தி. அது ஒன்று. இன்னொன்று வந்து அவங்க சொன்னாங்களே இதயங்களை வெல்வது வாதத்தில் வெல்றது இல்லைன்னு சொல்லிட்டு. அதை கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு தாய் நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருந்தார். அப்போ ஒரு பத்து இளைஞர்களை வரவழைச்சிருந்தேன் பல்வேறு துறைகளில், இளம் டாக்டரு அல்லது இன்ஜினியரு அப்படி பல பேரை. வந்த இடத்துல சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை. எனக்கு வந்து பெரிய பாறையை தூக்கி மனசில் வச்சாப்புல இருந்துச்சு. எல்லாரும் வந்து அவங்க கேட்ட கேள்விகளை கூட வெப்பேஜில் போய் பார்த்துங்க என்னோட இதை அப்படின்னு சொன்னார். அப்போ இவங்க நினைவு தான் எனக்கு வந்தது. சாதாரணமாக ஒரு இந்துவோ கிறிஸ்தவரோ கிராமத்தில் ஒரு போனால், ஐயா நல்லா இருக்கிறீங்களா, பொண்டாட்டிலாம் நல்லா இருக்கா இப்படி கேட்போம். இந்த குறைந்தபட்சம் கூட இல்லாதனால அந்த அவர் வராமல் இருந்தாலே அவர் மேலே இந்த மெசேஜ் நல்லா இருந்தது, இது அவர் அவரை பற்றிய ஒரு அபிமானம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு எனக்கு பெரிய கவலை வந்தது. இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாதத்தில் வெல்வதும் பெயரெடுப்பதும் இது ஒன்றும் பெருசு இல்லை. அதை கொண்டு எங்கே போக போகிறோம்? மனிதர்களை சம்பாதிப்பது தான் நமக்கு முக்கியம். நல்ல மனுஷனாவன் கொஞ்சம் விசாரிச்சாலே பாருங்க, ஒரு புன்னகையோட நல்லா இருக்குல்ல ஐயா அப்படி கேட்ட உடனே என்ன மாற்றம் வருது.
அந்த அடிப்படை கூட இல்லாமல் இருந்தது. ஆக நம்ம மனிதர்களை வெல்வதுதான் நமக்கு முக்கியம் ஒழிய வாதங்களை எடுத்து போட்டு என்ன செய்யறது, ஜெயிச்சிட்டோம் சந்தோஷப்படுறோம் கைதட்டக்கூடிய அந்த மாதிரி கலாச்சாரத்தை விட்டுறணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சகோதரர் JAWAHIRULLAH அவங்களுக்கு நீண்ட நாள் பழக்கம் எனக்கு. அந்த பெரிய பட்டின படகு விபத்து நடந்திருக்கும் போது அன்றைக்கு நான் போயிருந்தேன். இவங்க எல்லாம் வர்றதுக்கு அந்த அன்னைக்கு விபத்து நடந்த அன்னைக்கு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. அந்த சிங்கப்பூர்ல நேஷனல் சர்வீஸ்னு வச்சிருக்காங்க. அதாவது அந்த பதினெட்டு வயசுல வந்து கம்பல்சரியா போகணும் அந்த மிலிட்ரி போலீஸுக்கு சேவை செய்யறதுக்கு. அதே மாதிரி இருந்துச்சு அங்கே பார்க்கும்போது. எங்க பார்த்தாலும் ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சு வயசு கடையில் இளைஞர் கூட்டமா இருந்துச்சு. அதுல பெரும்பாலும் இந்த தமுமுக அல்லது அவர்களை விட்டு பிரிந்த அந்த ரெண்டு மூணு குழுக்கள்லாம் இருந்து நிறைய நின்றாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி என்ன சொல்லுங்க செய்வோங்கிற மாதிரி எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்ததை பார்த்துட்டு. இப்படி ஒரு இளைஞர்கள் படை இருந்து ஒரு பண்பாட்டோடு நடந்துக்கிட்டா எவ்வளவோ காரியங்களை சாதிக்க முடியும். லட்சக்கணக்கான பேர்கள் கூட கூலிக்காக வேண்டி வேலை பார்க்குறவங்களுக்கு இடையில கொள்கைக்காக வேண்டி இது போன்ற இளைஞர்கள் திரட்டாங்கன்னாக்கா அவ்வளோ பேரையுமே வெல்ல முடியும், எந்த சூழ்நிலையிலையும் எந்த வழியிலையும். ஆக ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுபோக நபிசுல்லாம் சொல்றாங்க, குறைவாக செய்தாலும் தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு மூணு ஹதீஸ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் விளக்கமாகவும் இருக்குது, அது நினைவுல எனக்கு. குறைவாக செய்தாலும் தொடர்ந்து செய்யுங்க. அது ஐம்பது பட்ஜெட் போட்டு வச்சுக்கிறது, நாங்கள் செய்ய போகிற எங்கள் ஆப்ஜெக்ட்ஸ் ஐம்பதுன்னு வச்சுக்கிறது, ஒன்றை கூட ஒழுங்காக செய்யறது இல்லை. ஆரம்பிச்ச மாதிரியே கடைசி வரைக்கும் அவர் மௌத்தா போயிடுவார், அந்த சொசைட்டியை அவர் மூடிடுவாங்க. அது போன்று இல்லாமல் அந்த ரத்த தானம் ரொம்ப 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 முக்கியமானது. சிங்கப்பூரில் நான் கூட முயற்சி பண்ணி இந்திய முஸ்லீம்கள் இடத்துல தோல்வி கண்டுட்டேன். அவங்கள்ட்ட இருக்க மாதிரி நமக்கு வரல. அங்கே ஹிந்துக்கள் புத்திஸ்ட் தான் நல்லா செய்கிறாங்க. அந்த இரத்த தானம், இந்த சுனாமி சம்பவத்தில் நடந்து கொண்ட விதம், அந்த ஆம்புலன்ஸ் இது இருக்குல்ல, இது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து செய்யறது இருக்குல்ல, இப்படி ஒரு பெரிய பல கோடி பட்ஜெட் இல்லாம மக்களுக்கு தேவையான சிறிய விஷயங்களை தொடர்ந்து செய்யும் போது அதனுடைய தாக்கம் நல்லா இருக்கு. அந்த வகையில அவங்க மேல எனக்கு ரொம்ப அபிமானம் இருக்கு. இந்த அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கிறதுனால நான் கூட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே என்னுடைய கட்டுரையில் எழுதியிருந்தேன். ஒரு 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 ஆதங்கப்பட்டு ஒரு க ஒரு நாலு பக்க பிரிண்ட் தமிழில் போட்டு எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தார். அதாவது எலெக்ஷன் வர்றதுக்கு பின்னால தான் தோக்குறாங்க எல்லாரும், முஸ்லீம்கள் மட்டும் முன்னாலே தோத்துறாங்கன்னு ஒரு சர்க்குலேஷனை வந்து நான் பார்த்துட்டேன். நான் இப்னு சவுத் ஆஃபீஸர் இருக்கும்போது அதை கொண்டே வச்சு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் முஸ்லீம்கள் ஜெயிக்க முடியும் போதும் ஏன் தோற்கிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதினேன். நாலு வாரம் தொடர்ந்து வந்தது. அதில் சமரசத்தில் என்னுடைய bitter dash truth dot dot நெட்டில் வந்து வெப்பேஜில் நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த கட்டுரையை.
இந்த அரசியல் செய்ய விரும்புகிறோம் கட்டாயம் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல ரெண்டு முன்மாதிரியான ஆட்சியாளர்கள் நான் பார்க்கிறேன் இன்றைக்கு. ஒன்று, மலேசியாவில் கலந்தானில் இருக்கக்கூடிய பாஸ் கட்சியை சேர்ந்த முதல்வர் நிக் அப்துல் அஜீஸ் நேராக சந்திச்சு நீண்ட நேரம் பேசியிருக்கிறேன். இன்னொருத்தர் துருக்கியில் இருக்கக்கூடிய இன்றைய ஆட்சியாளர். ஒரு முன்மாதிரி ஆட்சி அவர் மேயராக இருந்து கொடுத்தார். நோன்புல பூரா ஏழை எளியவரோட தான் போய் குடும்பத்தோட திறந்தார். இன்றைக்கு அப்படித்தான் பாடுபடுறாரு. நபிஸ்லாம் சொன்ன ஹதீஸ் மெய்யாகி இருக்குது. நபிஸ்லாம் ஆயிஷா நாயகத்தில் சொல்றாங்க, நீங்க எனக்கு மறுமையில நெருக்கமானா மூன்று விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. ஒன்று, ஏழைகளுடனும் தேவையுடையவர்களும் இருங்க. பி இந்த கம்பெனியா பூவர நீடி. அடுத்து உங்கள்கிட்ட இருக்க பொருள்கள் இருக்குல்ல, ஐம்பது சேலை நூறு சேலைன்னு இல்லாம பிரயாணிட்டு இருக்கும்ல ப்ரொவிஷன், ரெண்டு சேலை ரெண்டு பேண்ட் ரெண்டு இட்டு வச்சுக்கிட்டு போறோம்ல நம்ம, ஒரு ஜோடி செருப்புண்டு, அந்த மாதிரி இருக்கணும் உங்கள்கிட்ட. இன்னொன்று, நீங்க ஆடைகளை கிழிந்து, ஆமா மூணுதான், அப்படி அந்த வீணா போகிறது தட்டிங்க அதை என்ன தூக்கி போட்டாங்கன்னு சொல்லி மூன்று விஷயங்களை சொன்னாங்க. அபுதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவங்ககிட்ட அதே விஷயத்தை சொன்னாங்க. ஆக நம்மளோட அவங்க துருக்கியோட ஆட்சியாளர்கள் ஏழையோட நெருக்கமாக இருந்ததுனால பல்வேறு எதிர்ப்புகள் இடையில அறுபத்தாறு சதவீதம் ஓட்டுகள் பெற்று வின் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சந்தீப் பாண்டேங்கிற அறிஞர் வடநாட்டில் சின்ன சின்ன கிராமங்கள்ல இளைஞர்களை வச்சு முன்மாறி கிராம பஞ்சாயத்து ஆட்சி செய்கிறார். ரொம்ப தூய்மையான ஆட்சி. இதை நான் அவர்களுக்கு ஒரு செய்தியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது அவர்கள் அந்த மக்கள் சேவை மக்கள் சேவையும் ஒரு தாவாங்கிற மாதிரி தலைப்பு கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னாக்க, மக்கள் சேவை என்ற ஒரு நூல் வந்தது உருதுல, அதை the concept of social service in Islam இங்கிலீஷில் மொழிபெயர்த்து தமிழ்லையும் வந்தது. ஜலாலுதீன் உமரி அவர்கள் எழுதியிருக்காங்க, ஜமாலுதீன் உமரி. அதில் போட்டிருக்காங்க, மக்கா வாழ்க்கைக்கு பிறகு மதினா வாழ்க்கையில் நபிசல்லா செஞ்ச தாவா பணி என்னன்றா முழுக்க முழுக்க மக்கள் சேவைன்னு எழுதியிருக்காங்க. அது அதை அந்த பேரை வச்சு தான் இந்த எங்களுடைய பதிப்பகத்துக்கு அந்த பேர் வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இப்போது உங்களிடம் சகோதரர் JAWAHIRULLAH அவர்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமுன் நபியீன் வ அலா ஆலி குல்லி அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். ஸதக்கல்லாஹு மௌலானா நபி.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அனலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த இமாம்கள் மீதும், அல்லாஹுவின் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக வல்லவனான அல்லாஹுவின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இந்த தாவாவின் பன்முகங்கள் என்ற நூலின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற பேராசிரியர் KAVIKKO அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களே, நூலை அறிமுகப்படுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய CAPTAIN AMEER ALI அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என் பாசத்திற்கினிய சகோதரர் doctor K V S Habeeb Ahmed Sahib அவர்களே, எனக்கு பின்னர் இங்கே உரையாற்றவிருக்கின்ற அருமை சகோதரர் மௌலவி ILYAS RIAZI அவர்களே, அதற்கு பிறகு நிறைவுரையாற்றவிருக்கின்ற என் பாசத்திற்கினிய சகோதரர் குலாம் முகமது சாஹிப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நேற்றைய தினம் எங்களுடைய செயற்குழு இன்றைய தினம் காலையிலிருந்து தொடங்கி ஐந்து முப்பது வரை எங்களுடைய தலைமை பொதுக்குழு இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பெரும் சோர்வு, சோர்வு என்றால் டயர்ட்னஸ், தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளில் இருந்தாலும் கூட இந்த மேடையிலே வந்து அமர்ந்து இதில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களை, மேடையில் இருக்கக்கூடியவர்களையும் எதிரிலே எதிரில் இருக்கக்கூடியவர்களையும் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அதை உருவாக்கி தந்த எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல சகோதரர் ஃபிரோஸ்கான் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த மேடையில் என்னுடன் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கக்கூடியவர்களுடன் இன்றல்ல நேற்றல்ல சுமார் கால் நூற்றாண்டுக்கு மேலே எனக்கு உறவும் நேசமும் பாசமும் உண்டு. நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய KAVIKKO அப்துல் ரஹ்மான் அவர்களை பேராசிரியர் KAVIKKO அப்துல் ரஹ்மான் என்று குறிப்பிட்டேன். ஏனென்றால் வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரை நானும் அவரும் அதே கல்லூரியில் பணியாற்றினோம். தமிழ்துறை தலைவராக KAVIKKO அவர்கள் பணியாற்றிய காலகட்டம். அதே போல் இந்த மேடையில் நூல் அறிமுக உரை ஆற்றியிருக்கின்ற CAPTAIN AMEER ALI அவர்கள் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தில் நான் பணியாற்றிய போது எங்களுக்கெல்லாம் பெரும் வழிகாட்டியாக இருந்த ஒரு பெரும் சகோதரர் என்பதை மறக்க முடியாது. அதே போல் இந்த மேடையில் உரையாற்ற உரையாற்றிய doctor K V S Habeeb Mohammed அவர்களும் எனக்கு பிறகு உரையாற்றவிருக்கின்ற அன்பு சகோதரர் குலாம் முகமது அவர்களும் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தில் என்னுடைய தலைவர்களாக இருந்தவர்கள். அந்த அடிப்படையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் எதிரிலே இந்த அவையிலே உட்காரக்கூடிய சகோதரர்கள் பழைய என்னுடைய இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தினுடைய சகாக்கள் இருக்கின்றார்கள். நேரடியாக அழைப்பு பணி களத்திலே பணியாற்றிய காலகட்டத்தில் பாடுபட்ட சகோதரர்கள் இருக்கின்றார்கள். இப்படி இது எனக்கு ஒரு மலரும் நினைவுகளாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இருக்கின்றது.